முதலாவது நாங்க விளங்கிக்கிறோம், சோதனைக்கு மேல் சோதனை வரும் பொழுது ஒரு கட்டத்துல மனம் தளறி போய் அல்லாஹ் இருக்கிறானா, உண்மையிலேயே இருந்தா ஏன் பார்த்துட்டு இருக்கிறான்? அல்லாஹ்வை பத்தி நம்ம எப்படி சொல்லுவோம்? சர்வ வல்லமை மிக்கவன், ஆற்றலுடையவன், அவனை போல் யாரும் இல்லை, இப்படி எல்லாம் சொல்றோம். அது உண்மைதான். ஆனாலும் அப்படிப்பட்ட ஆற்றலுடையவனுக்கு எங்களுடைய சோதனைகளை நீக்குவதற்கு ஒரு மைக்ரோ செகண்டும் போதும். ஆனாலும் தொடர்ந்து என்னது, சோதனைகள், துன்பங்கள், இழப்புகள் வந்துட்டே தான் இருக்குது. அப்ப இப்படி வரும் பொழுது ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் என்ன செஞ்சிடறான், இந்த மாதிரி அல்லாஹ் ஒத்த உண்மையிலே இருக்கிறானா என்ற மாதிரியான எண்ணங்கள், அல்லது அல்லாட உதவி எப்பதான் வரப்போகுது, இந்த மாதிரி சாதாரணமான நீங்க நாங்க கலங்கி நின்றா பரவாயில்லைங்க, நபிமார்களே கலங்கி நிந்திக்கிறான். நபிமார்களே அல்லாஹ்வுடைய உதவி எப்பத்தான் வரும் என்று கலங்குற அளவுக்கு அல்லாஹ் அவர்களை ஆட்டி வைக்கிறான்னு சொன்னா அல்லாத ஸ்டைல விளங்கிறோம். அல்லாஹ் அவங்க அழிக்கக்கூடிய ஸ்டைல் என்ன, உதவி செய்யக்கூடிய ஸ்டைல் எப்படி? எல்லா மனிதனுக்கும் ஸ்டைல் இருக்கிற மாதிரி அந்த அல்லாஹ்க்கும் ஸ்டைல் இருக்கு. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியும் இருக்கிறான், ஏன் ஸ்டைல் இப்படிதான், இந்த ஸ்டைல்ல ஏதோ ஒரு முறையில நான் நாடிய வகையில நான் உனக்கு உதவி செய்வேன், அல்லது உன்னை யாரு உனக்கு அநியாயம் செய்கிறானோ இந்த ஸ்டைல்ல ஏதோ ஒரு ஸ்டைல்ல நான் அவனை அழிப்பேன், தண்டிப்பேன். இப்படி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த ரெண்டை தான் பார்க்க போறோம். அல்லாஹ்வோட உதவி எப்படி வரும், அல்லாஹ் எப்படி அழிப்பான், இந்த ரெண்டையும் சரியான முறையில நம்ம விளங்கிட்டோம்னு வைங்களேன், நான் சொன்ன ஒன்றிலையுமே மனம் தவறி போக மாட்டான் மனுஷன். குறிப்பாக முஸ்லிம். மற்றவர்களுக்கு காரணம் தெரியாது, படைக்கப்பட்ட காரணமே தெரியாது மற்றவர்களுக்கு. முஸ்லிம்களுக்கு படைக்கப்பட்ட காரணத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், குர்ஆன்ல தெளிவா சொல்லி இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது முஸ்லிம் மனதளவுல தளர்ந்து விடக் கூடாது. குறிப்பாக அல்லாஹ்வை விடுத்து வேறு கடவுள்களை தேடி போக கூடாது. அதே போல ஆயுதம் தூக்கிடக்கூடாது. இதெல்லாம் சரியா விளங்கலன்னு சொன்னாதான் அவன் அந்த மாதிரியான ஒரு பயங்கரமான முடிவுக்கு வரான். முதலாவதா பாருங்க, அல்லாஹ் தஆலா ஒரு குர்ஆன் வசனத்துல சொல்றான். ஏன் சொல்றான் தெரியுமா? நபிகள் நாயகமும் சஹாபாக்கள் அடி வாங்கிட்டு இருந்தாங்க. சொல்லனா துன்பங்களுக்கு ஆட்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் வசனத்தை இறக்குறான், ஆறுதலுக்காக இறக்குறான். நீங்க மட்டும் இல்லப்ப அடி வாங்கினீங்க, உங்களுக்கு முன்னிருந்தவர்களும் அடி வாங்கினாங்க, உங்களோட அளவுக்கு வாங்கினாங்க, உங்களையும் தாண்டி வாங்கினார்கள் அப்படின்னு ஒரு குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான்டா, அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு லேசா போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? யாரை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான்? சஹாபாக்களை பார்த்து கேட்கிறான். அவர்கள் செய்த தியாகங்கள் அவர்களுடைய வரலாறை படித்தவர்கள் கேட்டவர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தியாகம், கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் வாகனங்களும் இல்லாம அந்த பாலைவனத்துல கடும் சூட்டுல ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்டு தண்ணியும் இல்லை, சில பெண்கள் கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட தியாகம்! அப்படிப்பட்ட தியாகங்கள் செய்து கொண்டிருந்த அந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் தாலா கேட்கிறான். இந்த குர்ஆன் வசனம் எங்களுக்கும் பொருந்தும். அவர்களை பார்த்து தானே ஆரம்பமாக கேட்டான். எப்படி கேட்கிறான்? சொர்க்கத்துக்கு லேசா போகலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? வலம்மா ஏத்திக்கும் மஸலுல்லதீன கலவு மின் கபலிக்கும், உங்களுக்கு என்ன வந்துச்சோ அதே மாதிரி உங்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கும் வந்தது. என்ன வந்துச்சு? மஸ்ஸத்துமுல் பஅஸா, பஞ்சம் அவர்களை பீடித்துக் கொண்டது. தின்ன குடிக்க சாப்பாடும் இல்லை, குடிக்கிறதுக்கு குடிப்பானமும் இல்லை. அப்படிப்பட்ட பஞ்சம் அவர்களை பீடித்தது. வல்லர்ராஹு, நோய் நொடிகள் அவர்களை பீடித்தது. வசுல்சிலு, அவர்கள் ஆட்டி வைக்கப்பட்டார்கள். சும்மல்ல இதை ஒரு தடவை கொடுத்துட்டு அல்லது ஒரு நாள் கொடுத்துட்டு அடுத்த நாள் ஆற்றல் அல்ல. ஆட்டி வச்சேன்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து பல நாட்களுக்கு சாப்பாடு இல்லை, தொடர்ந்து பல நாட்களுக்கு நோய் நொடிகள், நிவாரணம் இல்லை. அப்படி அவர்களை நான் ஆட்டி வச்சேன். எந்த அளவுக்கு தெரியுமா? ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மாஹு, அந்த சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்ட நபியும் அந்த நபியை ஏற்றுக்கொண்ட மூமின்களும் மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எப்போது வரும் என்று சொல்லும் அளவுக்கு நான் அவர்களை ஆட்டி வைத்தேங்கிறான். சாதாரண நீங்க நாங்க சொல்ற ஒரு நபி, நபி எப்படிப்பட்ட கொள்கை உறுதி, எப்படிப்பட்ட மன உறுதி அவருக்கு இருக்குது. அந்த நபியை கலங்கி போயிட்டாரு. யாருல எப்பதான் உதவி செய்வேன் அப்படி நான் ஆட்டி வச்சேன்டா. அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஏந்த உதவி ரொம்ப அருகாம பக்கத்துலதான் இருக்குது, தொலைவுல எல்லாம் இல்ல, ரொம்ப அருகாமையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? சஹாபாக்களுக்கு ஒரு ஆறுதலாக கடைசியா இந்த வசனத்தை சொல்லி முடிக்கிறான்.